நண்பர்களே, ஜெயஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம தமிழகத்தில் பாஜகவுக்கு பாஜகவுக்கு சீட்டு கிடைக்காதது ஏன், அதை பத்தி நம்ம பேச போறோம். மாறுமா தலைமை, மாறுவாரா அண்ணாமலை, இதை பத்தி நம்ம பேச போறோம். ஓகே, சோ நீங்க வந்து ஃபுல் வீடியோ பாருங்க, பார்த்துட்டு காமெண்ட் பண்ணுங்க. ஓகே, என்ன ஏதுன்னு விஷயம் தெரிஞ்சுட்டு கண்டிப்பா அது இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்க தயவு செஞ்சு இந்த சேனல் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்க தமிழ் உதயனை தயவு செஞ்சு பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாக்க எங்களுக்கு என்கரேஜ்மெண்டா இருக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி அதே மாதிரி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that எப்போ நம்ம லைவ் போனாலும் உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து கலந்துக்கணும்னா கலந்துக்கலாம். இதை தவிர நண்பர்களே, நம்ம வந்து சமஸ்கிருத கிளாஸ் எடுக்கிறோம். ஓகே, ஃப்ரீயா வேணும்னாக்கா சேரணும்னா வாட்ஸ்அப் பண்ணலாம். தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறோம், வேணும்னாக்கா நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். இதுல வந்து சீனியர் சிட்டிசன் வரலாம், உடம்பு முடியாதவங்க வீல் சேர்ல இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் வரலாம். கௌதானம் பண்றது, கௌ சேவா பண்றது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னாலோ அல்லது கௌதானம் வாங்க வேண்டும் என்று நினைத்தாலோ நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. இதை தவிர நம்மளோட பக்தி கிளப்னு ஆரம்பிச்சிருக்கோம். இதுல நீங்க இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு தெரியணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். இதை தவிர நம்ம வந்து ஹோமம் பண்றது, அன்னதானம், கௌ சேவா, பூஜைகள் இதெல்லாம் பண்றோம். உங்களுக்கு நம்ம பண்ற வேலைகள் தர்ம பிரச்சாரத்துல இன்வால்வ் ஆயிருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. அதோட இல்லாம நண்பர்களே, நமக்கு வந்து தர்ம பிரச்சாரம் பண்றதுக்கு சப்போர்ட் தேவை. அதனால நீங்க வந்து முடிஞ்சதுன்னா தானமும் பண்ணுங்க. ஓகே, உங்களுக்கு வந்து நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க எங்க நம்பர் இங்க இருக்கு, plus one six four seven nine six four four seven nine zero. இதுல நம்மளை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயில் எல்லாம் வந்துடும். ஓகேங்களா? இப்ப நம்ம இப்ப நம்ம பார்ப்போம் அடுத்தது முக்கியமான வீடியோ. ஓகே, என்ன அப்படின்னா, பாஜகவில் தமிழகத்தில் பாஜகவுக்கு சீட்டு கிடைக்காதது ஏன்? ஓகே, இதை நம்ம பார்க்க போறோம். மாறுமா தலைமை, மாறுவாரா அண்ணாமலை? ரெண்டு நிறைய கேள்விகள் இருக்கு, இதை பத்தி நம்ம பார்ப்போம். ஓகே, என்ன அப்படின்னாக்க பாஜகவுக்கு ஏன் சீட்டு கிடைக்கல? ஓகே, நான் உங்களோட காமெண்ட்லாம் லாஸ்டா எடுத்துக்க போறேன். ஓகே, செய்ய வேண்டியதை செய்யல. ஏற்கனவே உங்ககிட்ட ஒண்ணு கேட்டேன், மாணவர்களுக்கு தேவை, அது செய்யல. ஓகே, நம்ம கடைசியா காமெண்ட் எடுத்துப்போம், அதை பத்தி பேசுவோம். ஓகே, சோ ஏன் வந்து என்ன வந்து ஏன் சீட்டு கிடைக்கல? நம்ம நம்பர் ஒன்னு. ஓகே, அதாவது வந்து சோசியல் மீடியால ஆக்டிவா இருந்தாங்களா? இது ஒரு பெரிய விஷயம் நம்ம கேள்விப்படுறோம். எங்க போனாலும் தமிழ்நாட்டுல பாஜக வந்து சோசியல் மீடியா, இப்ப அண்ணாமலை வந்ததுல இருந்து வந்து சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவ். ஓகே, பிரஸ் ரிலீஸ்ல ஆக்டிவ், பிரஸ் இதுல ஆக்டிவ். ஆனா நம்ம எங்க என்ன பார்க்கல அப்படின்னா, நான் அவரோட ப்ரொஃபைல நான் கிளீனா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். என்ன நான் பார்க்கல அப்படின்னாக்க ரெண்டு மூணு விஷயங்கள் நாம பாக்குறோம் ஏன் ஜீரோ சீட்டு கிடைச்சதுன்னு. ஏன்னு கேட்டாக்க நம்பர் ஒன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க அதாவது வந்து பர்சன்டேஜ் வைஸ் எதிர்பார்த்த பர்சன்டேஜ் வந்து அண்ணாமலை வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்குங்கிறாரு. ஓகே, ஆனா நம்மளோட எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டாக்கா பதினெட்டு percent plus or minus. Okay, இதுதான் நம்மளோட இது. இருபது பர்சன்ட் மேக்சிமம் போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா கிடைச்சது வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேல, பிளஸ் டென் பிளஸ் பர்சன்டேஜ், பதினோரு பர்சன்ட் அது மாதிரி. இப்ப அப்படின்போது இது வந்து நல்ல முன்னேற்றம், டபுள் ஆயிருக்கு. ஓகே, டபுள் ஆயிருக்கு. அதோட இல்லாம இந்த எலெக்ஷன்ல ஒரே ஒரு கட்சி தான் தன்னோட ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ண கட்சி, அது பாஜக. ஓகே, அதாவது திமுகவை எடுத்தீங்கன்னாக்க திராவிட முன்னேற்ற கழகம், திருட்டு முன்னேற்ற கழகம், நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு அப்ரிவேஷன் திமுகன்னு பேரு அதுக்கு. ஓகே, அதை எடுத்தீங்கன்னாக்க பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் கம்மியாகி இருக்கிறது. நீங்க அதனால வந்து நம்பர் ஆஃப் சீட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கே அப்படின்னு நீங்க பாப்பீங்க, நாற்பதுக்கு நாற்பது கிடைச்சிருக்கே அப்படின்னு. ஏன்னாக்க எதிராளிகள் வந்து இவங்களுக்கு வந்து இருபத்தாறு பர்சன்டேஜ் ஓட்டு கிடைச்சிருக்கு. ஓகே, அது வந்து ரொம்ப கம்மி, இருபத்தாறு பர்சன்டேஜ். ஆனா எதிராளிக்கு யாருக்குமே வந்து இருபத்தாறு பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் எல்லாம் நெருங்கவே இல்லை. இப்ப அதிமுகவை எடுத்தாலும் அதே ரேஞ்ச் தான், இது பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ்ல தான் அவங்க. பாஜகவை எடுத்தாலும் அதான், இவங்க தான் மூணு கட்சி தான் டபுள் டிஜிட் வந்த கட்சி, மத்ததெல்லாம் இந்த இல்ல எங்க இருக்காங்கன்னே தெரியாத கட்சி. ஓகே, சுயேட்சை மாதிரி கட்சி. சோ நம்ம அதை பத்தி பேச மாட்டோம். சோ இப்ப வந்து இப்ப வந்து ஏன் வந்து அந்த பதினெட்டு பர்சன்ட் வரல? ஓகே, நான் இவ்வளவு ஆக்டிவிட்டி இருந்தது சோசியல் மீடியால, இவ்வளவு ஆக்டிவிட்டி இருந்து, ஏன்னா இருபது பர்சன்ட் வந்து இருந்தா கூட உங்களுக்கு வந்து மூணுல இருந்து அஞ்சு சீட்டு வந்திருக்கும் இருபது பர்சன்டேஜ் வந்திருந்தா. ஆனா ஏன் வரல? ஓகே, இதை பத்தி நம்ம பேசுவோம். அதிமுக வந்து இறங்க முகத்துல இருக்கு, அநேகமா வந்து இன்னும் உடையும், சின்ன பின்னமாகும். அதாவது இந்த ரெண்டு கட்சியில முதல்ல காலியார திராவிட கட்சி அதிமுகவை தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் அசம்பிளி எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சிடறதுனால இதுக்கு ஒரு வாழ்வு கிடைச்சிருச்சு, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்காக இருக்கும். ஓகே, ஆனா அதிமுக வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் சாக போற திராவிட கட்சி. ஓகே, அப்படி என்பது என்னோட அபிப்பிராயம். ஓகே, அது காலியாகும். ஏன்னா அவங்களுக்கு எதுக்காக இருக்காங்கன்னே தெரியாது. இப்ப எங்கேயாவது துலா போட்டு போவேன், இது சிலுவை போட்டு போவேன், இப்படி. ஓகே, ஆனா இப்ப வந்து நம்ம பேச போறது வந்து யாரு மெயின் பிளேயர் தமிழ்நாட்டுல? இனிமே வந்து அதிமுக கிடையாது. ஓகே, இது வந்து திமுகவும் பாஜகவும். ஓகே, இப்ப இந்த பாஜகல ஏன் வந்து அந்த பர்சன்டேஜ் எதிர்பார்த்த பர்சன்டேஜ் ஏன் வரல அப்படின்னாக்க, இவங்களோட ஆக்டிவிட்டி வந்து நிறைய வந்து சோசியல் மீடியால தான் இருந்திருக்கு. ஓகே, பிரஸ் ரிலீஸ். இப்ப அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்க நிறைய பிரஸ் மீட், அது ஒரு நல்ல விஷயம், ஆனா அதை வந்து வரவேற்கிறேன். ஆனா என்ன ஆகல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரை வந்து ரீச் ஆகிறது பொதுமக்களுக்கு ரொம்ப ஈஸியான விஷயமே கிடையாது. நான் வந்து அன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர், பெரிய ஆள். ஓகே, அவர் என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஓ, அண்ணாமலை வந்து நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஈஸியா கூப்பிடலாங்க, இப்ப வந்து கூப்பிட்டா அவர் எடுக்க மாட்டாரு போனை, ரொம்ப பிஸியா இருக்காரு அப்படின்னு. நான் வந்து நிறைய பீப்புள் வந்து இது மாதிரி நமக்கு வந்து ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. எலெக்ஷன் சமயத்துல அவரோட அவர்கிட்ட பேசுறதுக்காக கூட நம்ம அப்ரோச் பண்றோம். அவரு அவர்கிட்ட நேரா பேச முடியாது, அவரோட செக்ரட்டரிங்கள்ட்ட தான் பேசலாம் அப்படிங்கிறாங்க. அவரோட செக்ரட்டரிங்களை கூட்டாக்கா அவங்க போனே எடுக்க மாட்டாங்க. இது மாதிரிலாம் அதாவது வந்து ஒரு ஈஸியா ஒரு ஒரு சாதாரண மனிதனுக்கு அவரை ரீச் ஆக முடியாது. அவர் வந்து எங்கேயோ இருக்கார். அவரை வந்து நீங்க போன்ல ரீச் ஆகணும்னா முடியாது. நீங்க பண்ணணும்னா அவர் பேசுற ஏதாவது மீட்டிங் போய் நின்னாதான் உண்டு. அது மாதிரியான சூழ்நிலை இருக்கு. இது வந்து இதனால வந்து ஒன் ஆன் ஒன் கனெக்ட் கிடைக்கல அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்படி எப்படிங்க பண்ண முடியும் ஒரு கட்சி தலைவர் அப்படின்னு. இத பத்தி நான் வந்து தமிழ்நாட்டுல பாலிடிக்ஸ்க்கு வர எல்லாருக்கும் நான் என்ன சொல்லுவேன்னாக்க, இன்க்ளூடிங் அண்ணாமலை, ஓகே, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னாக்க, ஜெயிக்கணும்னாக்க, ஓகே, ஜெயிக்காம சும்மா அப்படியே சுத்திட்டு இருக்கலாம்னாக்கா அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஜெயிக்கணும்னா எம்ஜிஆரை பத்தி நீங்க படிக்கணும். ஓகே, ஹலோ, ஏன்னா எம்ஜிஆர் வந்து அரசியல்ல வந்து ஒரு பெரிய இதிகாசம். நான் வந்து ஜெயலலிதாவை பத்தி சொல்ல, ஓகே, நான் வந்து எம்ஜிஆரை பத்தி சொல்றேன். ஏன்னா இறந்ததுக்கு அப்புறமும் இத்தனை நாளும் அவரோட பேர்ல ஒருத்தர் கருப்பு எம்ஜிஆருங்கிறான், ஒருத்தர் வெள்ளை எம்ஜிஆருங்கிறான், ஒருத்தர் நான் தான் எம்ஜிஆருங்கிறான், அவனுக்கு மறந்தே போயிடும். ஓகே, யாரு? சோ எப்படி அந்த ஆளுக்கு அவ்வளவு மவுஸ் வந்தது? ஓகே, அவரோட கனெக்ட் என்ன? இண்டிவிஜுவலா இருக்க தொண்டர்களோட தொண்டர்கள் எப்படி வந்து அவரை வந்து தன் வீட்டு பிள்ளையாக பார்த்தார்கள், தன்னோட அண்ணனாகவும் தன்னோட தம்பியாகவும் தன்னோட மகனாகவும் எப்படி பார்த்தார்கள்? அதுக்கு அவரோட என்ன அவரோட ஈஸியாக அணுக முடிந்ததா? ஓகே, நான் வந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் எம்ஜிஆர் கூட. நீங்க வந்து இது மாதிரி பல கதைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இது வந்து இதெல்லாம் நிகழ்ந்த சம்பவங்கள். ஓகே, சோ என்ன அப்படின்னாக்க, கோட்டைக்கு வந்து கார்ல போயிட்டே இருக்காரு அந்த மெயின் ரோட்ல, பீச் ரோட்ல. அங்க வந்து ஒரு செருப்பு தைக்கிறவர் ஒருத்தர் எப்போதும் வந்து என்ன பண்ணுவாருனாக்கா, எழுந்துச்சு கார் வருதுனாக்கா கையை கூப்பி அப்படியே நிப்பார். எம்ஜிஆர் பாப்பாரு பாப்பாருன்னு எம்ஜிஆர் பார்த்து கை காமிச்சிட்டு போவார். அது மாதிரி இது மாதிரி நாட்கள் ஆயிட்டே இருந்திருக்கு. ஓகே, அப்புறம் என்ன இருக்குனாக்க, ஒரு நாள் அவரோட பையனுக்கு கல்யாணம். ஓகே, யாரு? செருப்பு தைக்கிறவரோட பையனுக்கு கல்யாணம். கல்யாணம்னதும் அவர் வந்து இவரை வந்து எம்ஜிஆருக்கு வந்து எப்படி கூப்பிடணும்னு ஆசை, ஆனா நம்ம எல்லாம் கூப்பிட்டா வருவாங்களா அப்படின்னு. ஓகே, சோ இவர் என்ன பண்றாருன்னா, முதலமைச்சருக்கு அப்படின்னு போட்டு ஒரு கடுதாசி போடுறாரு. எங்க? கோட்டைக்கு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. யாரையோ விட்டு எழு சொல்லி என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு. ஓகே, இப்ப இந்த கடிதம் வந்து எம்ஜிஆர் கையில வருது. அப்போ வந்து சிட்டிங் சீஃப் மினிஸ்டர். ஓகே, கையில வந்ததும் அவர் என்ன பண்றாருனாக்கா, திடீர்னு சர்ப்ரைஸா சர்ப்ரைஸா இந்த செருப்பு தைக்கிறவர் வீட்டுக்கு போயிட்டார். ஓகே, வீட்டுக்கு போனாக்கா அவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி எங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இது மாதிரி எங்க வீட்டுலதான் கல்யாணம்னு கேட்டு, நான் அதெல்லாம் எழுதவே இல்லையே, எனக்கு ஏதோ என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு நான் எழுதியிருந்தேன், அதை வச்சு எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க வந்தீங்க அப்படின்லாம். அவர் சொல்றாரு, ஏன் இப்படிலாம் இல்லைன்னாக்க நாங்க எப்படிங்க இந்த நாட்டை ஆள முடியும்? சோ நீங்க கையெழுத்து போட்டீங்க, அன்போட கூப்பிட்டுருக்கீங்க, எனக்கு தெரியாதா? உம் நீங்க கூப்பிடுற குரல்ல உங்க அன்பு எனக்கு தெரிஞ்சது, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல உட்காந்து சாப்பிட்டு எல்லாரோடையும் பேசி கை குலுக்கி அந்த இடத்த வந்து ஒரு பெரிய ஈவெண்டாக ஆக்கி சென்றிருக்கிறார் எம்ஜிஆர். இது மாதிரி பல கட்டங்கள் நீங்கள் பார்ப்பீர்கள். ஓகே, ஆனா இதுக்கும் இன்றைய சமுதாயத்துக்கும் என்ன சம்பந்தம்னாக்க, இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள் வெறும் சோசியல் மீடியாவில் இருந்து கொண்டு தொண்டர்களுக்காகவும், தொண்டர் இப்ப தொண்டர் ஒருத்தர் அடி வாங்குறாரு அப்படின்னாக்க, உங்களோட தொண்டர் ஒருத்தர் வந்து ஜெயிலுக்கு போறாருன்னு வச்சுங்க. ஓகே, நீங்க ஜெயில் முன்னாடி உண்ணாவிரதம் இருந்தீங்களா? அவரை பார்த்தாதான் நான் போவேன் அப்படின்னு. அப்படிலாம் இருந்தாதான் இப்ப வந்து நினைச்சு பாருங்களேன், பாஜகவோட அணுகுமுறை வேற மாதிரி இருக்கு. அதாவது வந்து இதே வந்து ஒரு இப்ப இப்ப இந்த பாரத் மார்க்ல பாத்தீங்கன்னா நாங்க ஒரு வீடியோ பண்ணிருந்தோம். என்ன அப்படின்னாக்க, பெங்கால்ல ஹிந்துக்கள் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு கொல்லப்பட்டு கற்பழிக்கப்பட்ட போது அங்க பாஜக தலைவர்கள் யாருமே இல்லை. அதனால்தான் இந்த முறை உங்களுக்கு வந்து பெரிய தோல்வி எங்க பெங்கால். ஓகே, ஹரியானா பத்தி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வந்து பாரத் மார்க் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, போய் பாருங்க. ஏன்னா என்ன பிஜேபியில் மாற்றம் வேண்டும் என்ற நமது வீடியோ இருக்கிறது, நீங்கள் பார்க்கணும். ஓகே, ஆனா இங்க என்னன்னாக்க சோசியல் மீடியால முன்னாடி வந்து தூங்கி கொண்டிருந்த பாஜக, ஓகே, எந்த தலைமை யார் தலைவர்னே தெரியாம இருந்த பாஜக இன்று அண்ணாமலையின் வடிவத்தில் பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் ஏன் எதிர்பார்த்த அளவு வளர்ச்சி வரவில்லை என்றால் அதற்கு வந்து பர்சனல் கனெக்ட் தான் காரணம். நீங்க வந்து அண்ணாமலை ஃபேஸ்புக் பேஜ்ல போய் பாத்தீங்கன்னா நீங்க வந்து மீட்டிங் இருக்கும், இது இருக்கும், என்ன சொல்றது, பிரஸ் ரிலீஸ் இருக்கும். ஆனா எத்தனை இப்போ கோயம்புத்தூர் போறாருன்னா ஏதாவது ஒரு தொண்டர் வீட்டுக்கு போயிட்டு காஃபி குடிச்சதாவோ, ஏதாவது ஒரு தொண்டர் மேல கை போட்டு ஜாலியா பேசுறதாவோ, இப்படியெல்லாம் உங்களுக்கு போட்டோ கிடைக்காது. ஏதோ உடம்பு சரியில்லாத ஒரு ஒரு தொண்டர் இருக்காரு, நான் சொல்ற காரியகர்த்தாவே சொல்றேன், தொண்டர் இருக்காரு, அல்லது அவங்க வீட்டுல அவங்க தெருவுல அக்கம் பக்கத்துல இருக்காங்க, யாருக்கும் உடம்பு சரியில்லை, அவங்க அம்மாவுக்கு சீரியஸா இருக்காங்க, அப்பாவுக்கு சீரியஸா இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, போய் பார்த்தாரு அப்படின்னு. நான் சொல்றது பெரிய கட்சியில இருக்கவங்களெல்லாம் இல்ல, பெரிய கட்சியில லீடர்ஸ் எல்லாம் இல்ல, நான் சொல்றது சாதாரண தொண்டர்கள். இப்படி எனக்கு போட்டோக்கள் நான் கிடைக்கல. ஓகே, நீங்க சொல்லலாம், ஓ அண்ணாமலை எவ்வளவு பிஸியா இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு.
சி, எல்லாரும் பிஸியா இருக்காங்க. ஆனா வெற்றி வேண்டும் என்று நினைப்பவர்களோட திட்டம் இப்படித்தான் இருக்கும். நான் வந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னாக்க, அண்ணாமலைக்கு மட்டும் இல்ல, நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம், நீங்க நினைக்கலாம் நான் எப்படி அரசியலுக்கு வரணும்னு. நீங்க வந்து எம்ஜிஆரோட புஸ்தகம், எம்ஜிஆர் வந்து ஒரு யூனிவர்சிட்டி தமிழகத்தை பொறுத்தவரையில, அவரை எடுத்து நீங்க படிக்கணும். எப்படி அந்த தொண்டர் டு தொண்டர் கனெக்ட் கொண்டு வந்தாரு அப்படின்னு நீங்க சொல்லலாம். அவர் சினிமாவில் நடிச்சாரு, சினிமாவில் அப்படிலாம் பண்ணாரு, நல்லவரா இருந்தாரு அப்படின்னு. ஆனா சினிமாவில் நடிச்ச எல்லாரும் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகல. ஓகே, நீங்க வந்து ஜெயலலிதாவை எடுத்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து இறந்த போதும் சரி, எம்ஜிஆர் இறந்த போதும் இருந்த இம்பாக்ட் இருக்கு பாருங்க. எம்ஜிஆருக்கு இருந்த அளவுக்கு ஜெயலலிதாவுக்கு கிடையாது. இன்னைக்கு ஜெய எம்ஜிஆருக்கு பேரை சொல்லி ஓட்டு கிடைக்கிறது அளவுக்கு ஜெயலலிதா பேரை சொல்லி ஓட்டு கிடைக்காது. இதுக்கெல்லாம் வந்து வித்தியாசம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்க ஒரே ஒண்ணுதான். ஜெயலலிதா வந்து நல்ல தலைவி அப்படின்னுவாங்க. ஆனா எம்ஜிஆரை பொறுத்தவரையில, ஓ அவர் எங் எங்க அண்ணன், என் தம்பி, எங்க வீட்டு புள்ள அப்படிங்கிற ஒரு நினப்பு கொடுத்தார் அவர். அந்த நினப்பு தான் இன்னமும் ஓட்டா கன்வெர்ட் ஆயிட்டு இருக்கு. இவங்க பதிமூணு பதினஞ்சு பர்சன்ட் தேய்முகத்துல கொண்டு போயிட்டு இருந்தாலும் இது என்ன பழனிசாமிக்காக வந்த ஓட்டா? இது கிடையாது, கிடையாது, கிடையாது. இது வந்து எம்ஜிஆரோட ரெட்டை இலைக்காக வந்த ஓட்டு. ஓகே, ஒத்துக்கிட்டீங்கன்னா ஜெயஸ்ரீராம் சொல்லுங்க. ஓகே, ஆனா இன்று இருக்கக்கூடிய இளைய பாஜக தலைவர்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னாக்க, இன்னும் மோர் ஆக்சசபிள் ஆகுங்க. உங்க தொண்டர்களோட நீங்க ஒரு ஊருக்கு போறீங்கன்னாக்க தொண்டர்கள் யார் இருக்காங்கன்னு போய் அவங்க வீட்டுக்கு போறது, பாக்குறது, பேசுறது, கால் வந்தா எடுக்கிறது. ஓ ஓகே, உங்களுக்கு ஒருத்தருக்கு நாலு பிஏ இருக்காங்க, ஏன் அவங்க வந்து கால் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் வந்து அந்த ஃபீலிங் கொடுக்க மாட்டேங்கிறாங்க மக்களுக்கு? ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் சொல்றாரு அண்ணாமலை என்னால் ரீச் ஆக முடியலன்னாக்க, நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கெல்லாம் என்ன கதி? அப்படி இருக்கும்போது ஏன் அவங்க வந்து உங்களுக்காக வந்து வெளில வெயில்ல வந்து ஓட்டு போடுவாங்க? ஐயா, திமுக பிடிக்கல ஏன்னாக்க அவங்க நம்ம கோயில கொள்ளடிக்கிறான், கோயில வந்து சாமி இது பண்றான், சனாதனத்தை அழிப்போங்கிறான், இதெல்லாம் வந்து மக்கள் கொதிக்கிறாங்க, அதனால வந்து ஓட்டு தர்றது ஒரு பங்கு. ஆனா இவர் நம்ம வீட்டு புள்ள, நம்ம அண்ணன், நம்ம தம்பி அப்படி என்று நினைத்து ஓட்டு தராங்க பாருங்க, இதுதான் முக்கியம். நான் வந்து பாஜகவுக்கு சொல்லுவது என்னவென்றால், இந்த எலெக்ஷன்ல நல்லா பண்ணிருக்கீங்க, ஆனா நீங்க அடுத்த இலவு அடுத்த லெவலுக்கு போகணும்னாக்கா அசம்பிளி எலெக்ஷனுக்குள்ள ஓகே, சும்மா சும்மா வந்து கால் ட்ரௌசர் போட்டு போட்டோ போடுறது, பேட்டிலாம் வேணும், நீங்க பண்றதை நான் குறைன்னு சொல்ல, ஓகே. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, தொண்டர்களோடு இணையுங்கள், தொண்டர்களோட குறையை தேருங்கள் தீருங்கள், தொண்டர்களின் வீட்டுக்கு செல்லுங்கள், அபிமானிகளின் வீட்டுக்கு செல்லுங்கள், அபிமானிகளோடு உட்கார்ந்து சாப்பிடுங்கள், அபிமானிகள் வீட்டில் காஃபி அருந்துங்கள். ஓகே, இதெல்லாம் பண்ணாதான் அந்த ரிலேஷன்ஷிப் வரும். அப்பத்தான் வந்து அது உங்களுக்கு பெரிய அளவில், அதாவது எம்ஜிஆரை போல இம்பாக்ட் கொண்டு வரக்கூடிய ஒரு லீடராக வருவதற்கான எல்லா தகுதிகளும் அண்ணாமலைக்கு இருக்கிறது. இதையும் டெவலப் பண்ணிட்டாருனாக்க இவருக்குன்னு இல்லை, யாரு த நீங்க பாலிடிக்ஸ் வரணும்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஓகே, நீங்க வந்து ஒரு எக்ஸ்வைசி கிராமத்துல இருக்கலாம், இல்லாட்டி ஒரு நகரத்துல இருக்கலாம். நீங்க எத்தனை மரியாதையா பேசுறீங்க, எவ்வளவு பேர் வீட்டுல போய் பாக்குறீங்க தினசரி, யா வாட்ஸ்அப் அனுப்புறீங்க, குட் மார்னிங்னு வாட்ஸ்அப் அனுப்புறேன், குட் நைட்னு வாட்ஸ்அப் அனுப்புறேன், அதெல்லாம் கணக்குக்காகாது. ஓகே, ஃபேஸ்புக்ல போஸ்ட், இதெல்லாம் நல்லது பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனா பர்சனல் கனெக்ட் இருக்கு பாத்தீங்களா, அவங்க வீட்டுக்கு போறது, அவங்களோட சாப்பிடுறது, அவங்கள வீட்டுக்கு கூப்பிடுறது, உட்காந்து பேசுறது, நல்லது கெடுதல்னா அவங்களோட சேர்ந்து தோள் கொடுக்கறது, இதுதான் வந்து உங்களை பெரிய ஆளாக ஆக்கும். சாதாரண பொலிட்டீஷியனுக்கும் பெரிய பொலிட்டீஷியனுக்கும் இதுதான் வித்தியாசம். அதனால அதை செய்தால் மட்டுமே தமிழகத்தில் you know நீங்க ஒண்ணு மறந்துடாதீங்க, அதாவது ஏடிஎம்கேக்கு இன்னைக்கு சீட்டு வந்ததுக்கோ டிஎம்கேக்கு சீட்டு வந்ததுக்கோ இதெல்லாம் தான் காரணம். இன்னைக்கு அவங்க பண்ணாம இருக்கலாம், ஆனா பேஸ் அவங்களுக்கு அப்படிதான் இருந்திருக்கு. இன்னைக்கு பாஜக வளர வேண்டும் என்றால் நீங்களும் நீங்களும் நான் திரும்ப சொல்லுவேன், எம்ஜிஆர் ஒரு யூனிவர்சிட்டி, அவரோட வாழ்க்கை சரிதத்தை பறிங்கள், அதுல இருந்து நிறைய கத்துக்கிறதுக்காக இருக்கும். அதை கத்துக்கிட்டு நம்ம கொள்கை நம்ம சித்தாந்தத்தோடு வைத்துக்கொண்டு அதை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதை என்று கூறு கூறினால் இம்ப்ளிமெண்ட் பண்ணா அசம்பிளி எலெக்ஷன்ல இன்னும் மாபெரும் வெற்றி வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. தமிழக பாஜக நல்ல வழியில் செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் வேகமாக மிக உயரிய இடத்திற்கு செல்லும் என்பதிலும் எனக்கு என்ற நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் தலம், ஆனால் தலைமை மாறுமா? ஓகே, தலைமை தன்னோட போக்கை மாற்றிக்கொள்ளுமா? புதுசா இம்ப்ளிமெண்ட் பண்ணுமா? அல்லது இப்படித்தான் இருக்குமா? அண்ணாமலை மாறுவாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? தொண்டர்களோடு ஈஸியா நீங்க இப்ப வந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னாக்கா ஒரு ஃபோன் பண்ணா கனெக்ட் ஆக முடியுமா? அல்லது உங்களுக்கு அவங்க ரொம்ப பிஸியா இருக்காங்களா? இதெல்லாம் வந்து இம்பாக்ட் இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா மெசேஜ் போட்டு சொல்லுங்க, காமெண்ட் ஏரியால சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆனா இந்த இதை மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா ஆல்ரெடி நீங்க பண்ணிட்டு இருக்க நல்லா ஒர்க்ல அசம்பிளில மாபெரும் வெற்றி வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கருத்தை காமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீராம், ஜெய ஜெய ஸ்ரீராம்.